தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த செய்தியை கண்டிப்பாக நல்ல செய்தியை நிறைய பேரும் பார்க்க போகிறது இல்லை, ஆனால் கொஞ்சம் நல்ல செய்தி தான், அதை நான் இங்கே சொல்லிடுறேன். புயல் ஒன்று உருவாகுதுங்க தமிழகம் சார்ந்து, அதுவும் குறிப்பாக Chennai இருக்குல்ல, இது கருகில கரையை கடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். வங்கக்கடலில் ஒரே நேரத்தில் ரெண்டு புயல்கள் உருவாகும் வாய்ப்பு அவ்வப்போது ஏற்படும் அப்படின்ட்டு, அதுவும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் அதை நம்ம பார்க்க நேரிடலாம்னு சொல்லியிருந்தோம். அது இப்போ நடந்திருக்குங்க. அப்படியே இதுக்கு முன்னாடி சென்யார் புயல் ஒன்று உருவாச்சா, அது இந்தோனேஷியா அருகில் கரையை கடந்த விஷயத்தை நம்ம பார்த்தோமா. இப்போ அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே வங்கக்கடல்ல ரெண்டாவது புயல் உருவாகி இருக்குங்க, உருவாகி இருக்கு. தென்மேற்கு வங்கக்கடல்ல இந்த இலங்கையை ஒட்டி இருக்க பகுதி இருக்குல்ல, அங்க ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுச்சு. இது சடனா இப்ப புயலா மாறிடுச்சு. அந்த புயலுக்கு பேர் என்ன தெரியுமா? D I T W A H, Ditwah. இதுதான் அந்த புயலோட பேர். என்ன ப்ரோ வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக அந்த சைக்கிள் இருக்கு, ஒரு ஒரு நாடுகளும் பரிந்துரை பண்ணும், அந்த லிஸ்ட்டு படி தான் நம்ம பேரை வைப்போம்னு சொல்லிட்டு. இது யமன் கண்ட்ரி இருக்குல்ல, அவங்க பரிந்துரை பண்ண பேர் இந்த ditwah அப்படின்றது. இதுக்கு என்ன பொருள்னா, இந்த யமன்ல சொகோட்ரா அப்படின்ற ஒரு தீவு ஒன்று இருக்குங்க. அந்த தீவில் இருக்க ஒரு குளம், அது அவங்க ரொம்ப ரொம்ப பெருசாக பார்க்குற விஷயம் அது. அதோட பேரை தான் இங்கே டிட்வான்னு அவங்க மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ditwah இருக்குல்ல, இது நார்த் நார்த் வெஸ்ட் டைரக்ஷனை நோக்கி நகரும்னு சொல்றாங்க ஐஎம்டி, இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. வட தமிழகம் அண்ட் தெற்கு ஆந்திரா இவை தான் இந்த புயலுக்கான ஒரு டார்கெட்டட் போர்ஷன்ஸாக இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ இதை நோக்கி தான் ditwah நகர விஷயம். இது கிட்டத்தட்ட இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லலாம். பட் இன்னும் அதிகாரப்பூர்வமாக யாரும் அறிவிக்கல. ஏன்னா புயலோட நகர்வு அவ்வளோ சீக்கிரம் ப்ரெடிக்ட் பண்ணிட முடியாது. இது சந்தேகத்தின் பலனாக மட்டும்தான் இப்படி சொல்லப்பட்டு இருக்கு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த நகர்றது மற்ற விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிரும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த புயல் இருக்குல்ல ditwah, இது வலு பெற்றுடும் அப்படின்ட்டும் கடலோர பகுதி மக்கள்லாம் உஷாரா இருக்கிறது நல்லதுன்னு வானிலை ஆய்வு மையங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நமக்கு சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு புயல் உருவாகிறது சார்ந்து நாம இங்கே லைட்டாக பேனிக் ஆகும். காரணம் டிசம்பர் நெருங்குதுன்னு சொல்லிட்டு, வின்டர்ஸ் கம்மிங் வின்டர்ஸ் கம்மிங் நம்ம ஜிஓடியில் பார்த்துட்டு போல, அது மாதிரி தான் டிசம்பர் நெருங்குதுன்றது நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இந்த கடலோர பகுதி மக்கள் உஷாரா இருங்க, வீடியோ பார்த்துட்டு சேர்த்து தான் சொல்கிறேன்.
கடல் கடுமையான சீற்றத்தோடு காணப்படும்னு சொல்கிறாங்க மக்களே. மற்ற டைமில் இருக்கிறது ஓகே வேற, ஆனால் இப்போ புயல் உருவாகி இருக்க நேரம், அதனால தான் இந்த விஷயத்தை அழுத்தி சொல்கிறாங்க. Chennai க்கு அருகில் இந்த புயல் கரையை கடக்கும்னு இப்போதைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனால் பல தனியார் வானிலை ஆர்வலர்கள் இருப்பாங்களே, அவங்க சொல்கிறது ஏப்பா இதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குப்பா, Chennai க்கு அருகில் இது கரையை கடக்கிறதுக்கு அப்படின்ட்டு. அப்படி நடந்தால் யோசிச்சு பாருங்களேன், மழை எந்த அளவுக்கு வெளுத்து கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. காற்றோட வேகம் இருக்குல்ல, இது இதுக்கப்புறம் அடுத்தடுத்த சில மணி நேரங்கள் தாண்டி அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங் விண்ட்ஸ் இருக்குல்ல, அது எந்த அளவு வரைக்கும் போகுமாமா, மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஆரம்பிச்சு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றோட வேகம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. புயல் எச்சரிக்கை கூண்டுகள் இருக்குல்ல, அது எல்லா துறைமுகங்களும் கிட்டத்தட்ட ஏற்றப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயோ இருக்கிற விஷயம் இல்லை மக்களே, நாம பார்க்க போகிற விஷயம் டிசம்பர் நெருங்கிறதுக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை பார்க்கணுன்ற இருக்க மாதிரி இருக்கு. Chennai க்கு எழுநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் மையம் கொண்டு இருக்கு. புயல் சார்ந்து லைட்டாக பேனிக் ஒரு பக்கம் நம்மளுக்கு இருக்கும். யார் சொன்னாலும் அந்த பேனிக் லைட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேனிக் இல்லாமே இருங்களேன். ஏன்னா பேனிக் ஆகும்போது தான் சூப்பர் மார்க்கெட்டை ஃபுல்லாக காலி பண்ணி வச்சிடறோம். சொந்த அனுபவமே பல இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் இனிமே பரவலான மழையை நாம பார்க்கலாம். குறிப்பாக நாளைக்கு இருபத்தி எட்டு, நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பது அண்ட் முப்பது இந்த தேதிகளில் நம்ம மழையை பெருசாக எதிர்பார்க்கலாம். எதுக்காக தமிழகத்தில் இந்த அளவுக்கு அடுத்தடுத்த மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த ditwah புயல் தமிழகத்திற்கான புயலாக தான் இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கு. ஸ்ரீலங்கா சார்ந்தும் ரெயின்ஃபால்ஸ் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணுறது நம்ம ரீஜன் தான். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாக பொழிஞ்சிருக்குன்னு பல பேரை ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்ல, இந்த புயலால் அந்த மழை அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குங்க. யாரு கண்டா ஒரு மாதம் ரெண்டு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில நாட்களில் பெஞ்சு தொலைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. புயலோட தீவிர தன்மை இருக்குல்ல, அதை கருதி தான் நாம் அந்த முடிவுக்கு வர முடியுமே. Chennai வானிலை ஆய்வு மையம் இப்போதைக்கு அவங்களோட வேலை என்னவா இருக்கும்? எங்கெங்க அலர்ட்ஸ் இஷ்யூ பண்ணுறது இதானே. அடுத்த ரெண்டு நாட்களுக்கு அதி கனமழை வெளுத்து வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான்கு மாவட்டங்களுக்கு நாளைக்கு ரெட் அலர்ட்டுங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை. அண்ட் நாளை மறுநாள் ஆறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டு. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர். இது கூடவே புதுச்சேரி அண்ட் காரைக்கால் இதையும் சேர்த்துக்குங்க. ஸோ நாளைக்கு நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டு, நாளை மறுநாள் ஆறு மாவட்டங்களுக்கு பிளஸ் புதுச்சேரி காரைக்காலுக்கும் ரெட் அலர்ட். வானிலை ஆய்வு மையங்கள், அதான் நம்ம Chennai வானிலை ஆய்வு மையமாக இருக்கட்டும், அப்புறம் ஐஎம்டியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சொல்றது மழை வெளுக்க போகுதுப்பா அப்படின்ட்டு. ஸோ இப்போவே நாம ப்ரிகாஷன் ஆக்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவோம்ல. அந்த வகையில் செம்பரம்பாக்கம், புழல் இந்த ஏரிகள்ல இருந்து உபரி நீர் திறந்து விட்டாச்சு. ப்ரோ மழை பெருசாக அடிக்கலையே, அவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்காதுன்னு கேட்டீங்கன்னா, அதான் முதல்ல சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லிட்டு செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து மட்டும் வினாடிக்கு இரநூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டிருக்கு. புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு நூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டிருக்கு. இப்போ மழை அடிச்சு கொட்டம் பார்த்தீங்களா, அப்போ மழை பொழிவு பதிவாகிறத பேஸ் பண்ணி இந்த உபரி நீர் திறக்கிறதுன்ற விகிதம் ஏற்றப்படலாம், மழை குறைஞ்சா இறக்கவும் படலாம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு இந்த சீசனில், அதை தெரிஞ்சுக்கங்க. மூன்று முக்கியமான விஷயம். அதில் ஒன்று, காற்றோட வேகம் இருக்குல்ல, இதை வச்சு எப்படி இது காற்றழுத்த தாழ்வு பகுதி, இது புயல், இது போல கன்சிடர் பண்ணுறாங்க. புயல்லேயே சில சப்கேட்டகரி வச்சிருக்காங்களே, அது எப்படி கன்சிடர் பண்ணுறாங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க. அலர்ட்ஸ் இருக்குல்ல, எத்தனை வகையான அலர்ட்ஸ் இருக்குது, அது எது எதுக்கால விடுக்கப்பட்டு இருக்கு, இதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கப்புறம் மெசஸ்கல் ஃபெனாமினா, ஏதோ கொசக்சி பச போகிற மாதிரி இருக்குல்ல, குழம்பிடாதீங்க, இது ஒரு டேர்ம் தான். ஆக்சுவலாக இந்த டேர்மை நம்ம இந்த மாதிரி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்க மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க.
ஸோ இதுக்கப்புறம் நாம் செய்தி ஊடகங்களில் பல டேர்மை கேட்க போகிறோம். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இது போல் நிறைய வார்த்தைகளை கேட்க போகிறோம். அதுக்கான புரிதல் பல பேருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணுற வகையில் தான் இந்த விஷயங்களை சொல்ல போகிற மக்களே, வேறு எதுவும் இல்லை. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா என்ன, இந்த டிஃப்ரென்ஷியேட் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி பண்ணப்படுது, அது எல்லாத்தையும் மக்கள் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா செய்திகளில் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். உள்ள போகலாமா? ஓகே. இந்த காற்றோட வேகம் இருக்குல்லங்க, இதை கணக்கீடாக வச்சுக்கிட்டு தான் இந்த நான்கு விஷயங்களை டேர்ம் பண்ணுவாங்க. முதல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னா காற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுதுன்னு அர்த்தம், முதல் விஷயம். ரெண்டாவது, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு நீட்சியாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா காற்று வேகம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும். மூணாவதா காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருக்கும். இந்த மூணு நிலையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்கிறது புயல். மழை வெளுத்து வாங்குன்னு சொல்லுவோம் பாருங்க, புயல் ஏற்பட்டால முடிஞ்சு போச்சுல, மழை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கும். அப்பேற்பட்ட புயல்ன்றது எப்படி டேர்ம் பண்ணுவாங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர்ல இருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்தால் அது புயல். இந்த நாலு விஷயம் புரிஞ்சிருச்சா? இப்போ புயல் சார்ந்த கணக்கீடை பார்க்கலாம். இந்த காற்றின் வேகத்தை பேஸாக வச்சு தான் புயலோட கணக்கீடு இந்த இடத்துல முன்வைக்கப்படும். தீவிர புயல் அப்படின்னா நூற்று பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுதுன்னு அர்த்தம். மிக தீவிர புயல்னா நூற்று பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கும், கடும் தீவிர புயல்னா நூற்று அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து இரநூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும். அண்ட் இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா அதி தீவிர புயல். இதுதான் நம்ம காதுகளை அதிகமாக கேட்கவே கூடாது, ரொம்ப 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 டேஞ்சர் இது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே இருக்குங்க. எதிர்பார்க்காத இடங்கள்ல திடீர்னு அட மழை வெளுத்து வாங்கும். நம்ம வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருவாங்களே, தமிழகத்தில் இந்தந்த பகுதிகளில் இந்த அளவுக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்னு. அந்த கணக்கீட்டையே உடைச்சிட்டு திடீர்னு மழை அங்கே அடித்து வெளுத்து வாங்கும். குறுகிய நேரத்திலேயே அதிக மழை பதிவாகும். இதுதான் இந்த மெசஸ்கல் ஃபினாமினலில் இருக்க முக்கியமான ஒரு விஷயமே. ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அந்தளவு மழை போட்டு அடித்து வெளுக்கும். ஆனால் அதிக அளவு வித்தியாசம் ஏற்படுங்க. எதுக்கு இந்த வித்தியாசம்ன்ற டேர்ம் இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து பக்கத்து ஏரியாவாக இருக்கும். ஆனால் ஒரு ஏரியாவில் அந்த ஒரு மணி நேரத்தில் பெஞ்ச மழை அளவை காட்டிலும் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஏரியா இருக்குது பாருங்க, அங்கே பெஞ்சிருக்க மழை அளவு மேலே இருக்கும். இந்த நேரம் தொலைவு இது ரெண்டுத்தையும் சேர்க்குறப்ப மழை அளவு அப்படின்றது எங்கேயோ நிற்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம கிண்டியில் இருபது சென்டிமீட்டருக்கு மழை பெஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா பதினோரு சென்டிமீட்டருக்கு மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும் மெசஸ்கல் ஃபெனாமினா அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. செய்திகள்லாம் வாசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே Chennai க்கு வந்து எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, ஆம்பர் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு, இங்கே திருவாரூர் பக்கம் போனீங்கன்னா ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொனன்சியேஷன் உங்க காதில் தெளிவாக விடும். ஆனால் அதுக்கான அர்த்தம் எத்தனை பேர் புரியும்? அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. இதில் மொதல் அலர்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் அலர்ட். இதுதான் ஆரம்ப புள்ளியே. க்ரீன் அலர்ட் விடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் மழை வருவதற்கான அறிகுறி இருக்குன்னு அர்த்தம். அதாவது மழை வந்துச்சுன்னு கிடையாது, வருவதற்கான அறிகுறி. மேகம் கலையாமல் கருப்பாக இருந்தால் நாமளே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ இதில் கொடுக்குற டிஸ்க்ளைமர் அரசு என்ன முன் வைப்பாங்கன்னா மக்களுக்கு அச்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரீன் அலர்ட்னா பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக எல்லோ அலர்ட்டுங்க. இதுக்கான அர்த்தம் மோசமான வானிலைன்னு அர்த்தம். பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதான் இதோட சாராம்சம். மூணாவது அலர்ட்டுக்கு பேர் ஆரஞ்சு அலர்ட். இதை ஆம்பர் அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலர்ட் மட்டும் ஒரு பகுதி சார்ந்து விடுக்கப்படுது அப்படின்னா உயிர் சேதம் பொருட்சேதம் ஏற்படும் அளவுக்கு மோசமான வானிலை இருக்கு. ஸோ மக்கள் உஷாரா இருங்க அப்படின்றது அர்த்தம். இதில் நாலாவது அல்டிமேட்டான ஒரு அலர்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட். ரெட் அலர்ட் அப்படின்னா மிக மிக மோசமான வானிலை நிலவிக்கிட்டு இருக்கு, உங்களோட உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருங்கன்னு அர்த்தம்.
அந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். பயம், அலட்சியம் எப்போ போல நமக்கு இப்பயும் வேண்டாம். விழிப்புணர்வை மட்டும் மனசுல ஏந்துவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.